என் தங்கப்பிள்ளையே, உன் தோழிகள் உண்மையா இல்லை புறம் பேசுபவர்களா என்ற கேள்வி உன் மனதில் வந்ததா? அதை நீ தவறு தவறாக நினைக்க வேண்டாம். இது உன் உன் நல்லதிற்காகவே நடந்த ஒன்று. எந்த உறவும் அவர் உண்மையா கபடமா என்பதை நேரம் தான் நிரூபிக்கும். உண்மையான நட்பு என்றால் என்ன? உன்னை உயர்வுக்கு அழைத்து செல்ல வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நேர்மறை தாக்கம் கொடுக்க வேண்டும். உன் அற கஷ்டத்தில் கூட மனதார உறுதுணையாக இருக்க வேண்டும். உன் இட வெற்றியை பொறாமைப்படாமல் ஆண்டா சந்தோஷப்பட வேண்டும். உன்னிடம் வா பொய் பேசாமல் நேர்மையாக இருக்க வேண்டும். இவ்வளவு காலம் நீ நண்பர் என்று நினைத்தவர்கள் உன்னை பின்தள்ளி புறம்பேசி உன் கஷ்டத்தில் உன்னை உதவாமல் விட்டுவிட்டால் அவர்கள் உன் வாழ்க்கையில் தேவையில்லாதவர்கள். புறம்பேசும் உன் நம்பிக்கையை தகர்க்கும். உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி உன் தன்னம்பிக்கையை குலைப்பார்கள். உன்னுடைய வெற்றிக்கு தடை ஏற்படுத்துவார்கள். உன் குடும்பத்திற்கும் நட்பிற்கும் இடையே கலகம் உருவாக்குவார்கள். உன் தரத்தை குறைக்க முயற்சிப்பார்கள். உன் மதிப்பை கெடுக்க உன்னை தவறாக சித்தரிக்க முயற்சிப்பார்கள். உன்னை பொய்யாக கூறி உன் வாழ்க்கையை நாசம் செய்யும் முயற்சி செய்வார்கள். உன் தோல்வியையே கொண்டாடுவார்கள். உண்மையான தோழிகளை மட்டும் தொடர்ந்தால் உனக்கு பலிந்தா எல்லா நேரத்திலும் உறுதுணையாக இருப்பார்கள். உன்னுடைய படிந்த வெற்றியை நல்லதே பேசுவார்கள், நல்லதே நினைப்பார்கள், நல்லதே செய்வார்கள். உன் நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எண்ணிக்கொள். நல்லவர்கள் இருந்தால் அவர்களை நீயே மேலே எழுப்பு. செய்யும் புறம்பேசும் பொறாமை கொண்டிருக்கிறவர்கள் இருந்தால் அவர்களை நீயே நீக்கிக்கொள். என் அந்தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ பார் நல்லவர்களுடன் இருந்தால் உன் வாழ்க்கை வெளிச்சமாகும். நீ தவறு தவறானவர்களை நீக்கிவிட்டால் உன் வாழ்வு செழிக்கத் தொடங்கும். எப்போதும் நல்லவர்களை மட்டும் தீட்டிக்கொள். மற்றவர்களின் பொய்களை நம்பாதே. உன் நம்பிக்கையை இழக்காதே. நீ வாழ்வில் எங்கே இருந்தாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நல்லதே நடக்கும். இது வராகி வாக்கு. என் தங்கப்பிள்ளையே, உன் நட்பு உண்மையா அல்லது புறம்பேசும் உறவா? உன் பா வாழ்க்கையில் நல்லதுக்காகவே இந்த விஷயம் உன் மனதில் வந்திருக்கிறது. நட்பு என்பது நேர்மையான உறவு, உண்மையால் இணைந்த மனங்கள். பொய், பகை, பொறாமை, துரோகம், புறம்பேசுதல் இவற்றாலான உறவை நட்பாக எண்ண முடியாது. உண்மையான நண்பன் என்றால் நீ உயர வேண்டும், நீ வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவன். நீ ஏமாற்றத்தில் இருக்கும்போது உன்னை மீட்டெடுப்பவன். நீ சந்தோஷமாக இருந்தால் அதை கொண்டாடுபவன். அன் நீ சரியான பாதையில் இல்லை என்றால் உனக்காக அச்சம் கொள்ளும் மனுஷன். இவ்வளவு காலமும் நீ நண்பன் என்று நினைத்தவர்கள் உன்னை படானா பின்தள்ளி புறம்பேசி உன் கஷ்டத்தில் உதவாமல் போயிருந்தால் அவர்கள் உன் வாழ்க்கையில் தேவையில்லாதவர்கள்.
நீ நல்லது செய்ய முயற்சித்தாலும் அவர்களுக்கு அது இஷ்டமில்லாமல் இருக்கும். நீ உயர முயற்சித்தால் அதை தடுக்க நினைப்பார்கள். உன் நல்ல பணிகளை இடைமறிக்கலாம். உன் நம்பிக்கையை உடைக்கலாம். ரெண்டு. உன்னுடைய தரத்தை குறைக்கும் சூழ்நிலை உருவாகும். உன்னை தவறாக சித்தரிக்க முயற்சிப்பார்கள். உன் நல்ல பெயரை கெடுப்பார்கள். உன் குடும்பத்திற்கும் நட்பிற்கும் இடையே பிரச்சனை ஏற்படும். நீ பஃபொன் நட்புக்காக உன் பபொன் குடும்பத்தை கவனிக்காமல் போனால் ஹந்தத்தாவ் அது உன்னுடைய வாழ்க்கையையே மோசமாக மாற்றும். உன்னிடம் உண்மையரில்லாத நண்பர்கள் உன் குடும்பத்தையும் உன்னிடம் இருந்து பிரிக்க முயற்சிப்பார்கள். உனக்குத் தெரியாமல் உன்னை அவர்களின் திட்டத்திற்குள் தள்ளிவிடுவார்கள். உண்மையான நட்பு இதை மட்டும் சரிபார். உன்னுடன் இருக்கும் தோழிகள் உன்னுடைய வெற்றியில் உண்மையாக மகிழ்கிறார்களா? உன்னுடைய தோல்வியில் உண்மையாக கவலைப்படுகிறார்களா? உன்னை தவறான வழியில் அழைத்துச் செல்கிறார்களா? உன் குடும்பத்திலோ பிறந்த வீட்டிலோ பிரச்சனை உருவாக்குகிறார்களா? உன்னை புறம் பேசுகிறார்களா? நீ இதையெல்லாம் கவனித்தால் உன் வாழ்க்கையில் நல்லவையும் கெட்டவையும் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை அறியலாம். உன்னுடைய நட்பு சுழற்சி எப்படி இருக்க வேண்டும்? ஒன்று. உன்னிடம் நேர்மையாக இருப்பவர்கள் மட்டுமே இருக்கட்டும். ஆ உன்னை உயர்த்த நினைப்பவர்கள் மட்டுமே. உன்னுடன் பொய்யாக பேசும், பொறாமைப்படும், உன்னை மோசமாக மாற்ற நினைக்கும் தோழிகளை விட்டுவிடு. டிரெல் அவர் ராகி வாக்கு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீ அவர் உன் சுற்றத்தையும் நட்பையும் சரியாக தேர்வு செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் அன் வெற்றி, சந்தோஷம், நிம்மதி அன் இவை நிச்சயமாக வந்து சேரும். எப்போதும் நல்லதே நடக்கும். இது வராகி வாக்கு.